ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அகிரா குரோசாவா அவர்களால இயக்கப்பட்டு வெளிவந்த ஜாப்பனீஸ் திரைப்படம் தான் ரஷோமன். ரஷோமன் இந்த படத்துல ஒரு காட்டுக்குள்ள ஒரு கொலை நடக்குது. அந்த கொலையில மொத்தம் மூணு பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்க. விசாரணையில நடந்த ஒரே சம்பவத்தை மூணு பேரும் மூணு விதமா சொல்றாங்க. அவங்க மூணு பேரும் சொல்றத கேட்கும் போது இவங்க மூணு பேர்ல யார் சொல்றது உண்மையா இருக்கும், இல்லைன்னா இவங்க சொல்றது இல்லாம வேற ஏதாவது ஒரு பெர்ஸ்பெக்டிவ், வேற ஏதாவது ஒரு உண்மை இருக்குமா அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யத்தோடைய கதை நகருது. இவங்களோட பதில்கள் அவங்க கேரக்டரை காப்பாத்திக்கிற மாதிரிதான் இருந்துச்சு. அதை பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில நம்ம கிட்ட வர விஷயங்கள் எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை இருக்குங்கிற கேள்வியை எனக்கு கொடுத்துச்சு. இந்த மூணு பெர்ஸ்பெக்டிவ் இல்லாம நாலாவதா ஒரு பெர்ஸ்பெக்டிவ், அதாவது இந்த கொலையில சம்பந்தப்படாத ஒரு நபர் பார்த்த விஷயத்த சொல்றாரு. அதுவுமே உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமாங்கிற ஒரு சந்தேகத்தோடயே நாம டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது கிளைமேக்ஸ்ல அனாதையா இருக்கிற ஒரு குழந்தைய வீட்டுல இருக்கிற வறுமையும் பொருட்படுத்தாம, எங்க வீட்டுல நிறைய குழந்தைங்க இருக்கு, அந்த குழந்தைங்களோட இந்த குழந்தையும் நான் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் எடுத்துட்டு போகும்போதுதான் அவர் சொன்னதுதான் உண்மைங்கிறத டைரக்டர் சொல்லாமலே நமக்கு கன்வே பண்றாரு. டைரக்டரோட வே ஆஃப் ஸ்டோரி டெல்லிங் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. படத்தோட ஆரம்பத்துல மழை காட்சி மூலமா கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணதா இருக்கட்டும், இல்ல கிளைமேக்ஸ்ல ஒரு குழந்தைய காப்பாத்துனது மூலமா அவர் சொன்னதுதான் கரெக்டான பெர்ஸ்பெக்டிவா இருக்குங்கிறத சொல்லாம ஆடியன்ஸ்க்கு டெலிவர் பண்ணது வரைக்கும் ஆடியன்ஸ் கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் ஆர்டிபிஷியலா திணிக்காம இயல்பா காட்சி மூலமா ஆஹ் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லியிருக்காரு. சோ அது வந்து ரொம்பவே சிறப்பா இருந்துச்சு. ஆஹ் உலக சினிமா ரசிகர்களுக்கு கண்டிப்பா இந்த படம் ஒரு விருந்தாதான் இருக்கும். நன்றி.